சிறைச்சாலைக்குள்ள நிர்வாணப்படுத்தப்படுகிறார். அடி உத எல்லாம் அந்த அம்மா தங்குது, இவர் தங்கு, இப்படியெல்லாம் பல சர்ச்சைகள். அந்த பெண்கள்கிட்ட மூளைச்சலவை மூளைச்சலவை பண்ணுது.
உரையாடல் ஆடியோ
இந்த ஆடியோவை அந்த பெற்றோர்கள் இணையதளத்தில் வைரலாக்குறாங்க. இந்த பெண்களை பாலியல் ரீதியாக யாருக்காக நிர்மலா தேவி தயார்படுத்தினார்? ஜெயலலிதாவுடைய மரணமே மர்ம மரணமா தொடருத.
மர்மமா இருக்கு.
சிபிசிஐடியால், உள்துறையால், உளவுத்துறையால் தப்பிக்க வைக்கப்பட்டிருக்கா.
Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியண்ணன் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் கல்லூரி மாணவிகளை தவறாக வழிநடத்தியதாக பேராசிரியர் நிர்மலா தேவிக்கு பத்தாண்டு சிறைவாசம் வந்து தீர்ப்பளிச்சிருக்காங்க. அந்த தீர்ப்பை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, அருப்புக்கோட்டை கல்லூரி மாணவிகள், அருப்புக்கோட்டை தேவாங்கர் கல்லூரி, அதே கல்லூரி மாணவி நிர்மலா தேவி, அதே கல்லூரியில் விரிவுரையாளர். அவங்க அப்பாவும் அதே கல்லூரி ஆசிரியர். இப்படி ஒரு ஆசிரியர் குடும்பம். இந்த ஆசிரியர் குடும்பம், இரண்டு பெண் குழந்தைகள், கணவர், இப்படியாக போய் கொண்டிருந்த இந்த வாழ்க்கை எங்க திசை மாறுதுன்னா, இந்த அம்மா மதுரை காமராஜ் பல்கலைக்கழக அதிகாரிகளை தொடர்பு கொள்ளுகு. என்ன, அருப்புக்கோட்டை கல்லூரி அலுவல் சம்பந்தமாக போகும்போது மதுரை காமராஜ் பல்கலைக்கழக அதிகாரிகளோடு தொடர்பு. இது நாலா வட்டத்தில் இந்த அதிகாரிகள் மட்ட தொடர்பு அரசு உயர்மட்ட தொடர்பு வரை நீள்கிறது. இந்த தொடர்பு தான் இந்த அம்மாவை ஆளுநர் கலந்து கொள்ளுகிற மதுரை காமராஜ் பல்கலைக்கழக முன் வரிசை விவிஐபி வரிசை. ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித், அவருடைய ஆலோசகர் ராஜகோபாலன் ஐஏஎஸ், இவர்கள் ரெண்டு பேரும் தான் நீங்கள் மிகப்பெரிய அதிகார மையம், அதிகார வட்டம். இவர்கள் கலந்து கொள்ளுகிற எல்லா நிகழ்ச்சி, காந்தி கிராமத்துக்கு கவர்னர் போகிறாரு, மதுரை ஒட்டி திண்டுக்கலுக்கு மதுரைக்கு நடுவில் காந்தி கிராமம், அது ஒரு புகழ்பெற்ற ஒரு பல்கலைக்கழகம். அப்துல் கலாமிலிருந்து எல்லா வாஜ்பாய் உட்பட பல பேர் வந்த ஒரு காந்தி.
வந்து சென்ற இடம்.
அங்கே இந்த அம்மாவுக்கு விவிஐபி மரியாதை. அப்போது இப்படியாக இந்த அம்மா இந்த அம்மாவை பொறுத்தவரை ஆட்சி அதிகார மட்டத்திற்கு நெருங்கியவர்களிடம் நெருங்கிய தொடர்பு. இந்த அம்மா வந்து அடிக்கடி பல்கலைக்கழக விவிஐபி சூட்டில் இந்த அம்மா தங்குது.
தங்குது.
லோக்கல் அமைச்சர் உதயகுமார் பெயரில் ப பதிவு செய்யப்படுகிறது அந்த விவிஐபி சூட்டு.
ம்
அந்த அம்மா தங்குது, இவர் தங்கு, இப்படியெல்லாம் பல சர்ச்சைகள். இந்த சர்ச்சைக்கு நடுவில் ஒரு ஆடியோ லீக் ஆகுது.
ம்
அந்த ஆடியோ என்னன்னா, கல்லூரி மாணவிகள், நீங்கள் அந்த அம்மா பேசுது, உங்களுக்கு ஒரு விவிஐ ஐபியை நான் அறிமுகப்படுத்த போகிறேன், உங்களுடைய வாழ்க்கை மாறி போயிடும், நீங்கள் மிகப்பெரிய அந்தஸ்துக்கு வந்துடுவீங்க, வசதி வாய்ப்பு பணம் பட்டம் எல்லாம் கூஞ்சிரும், தயவு செய்து நான் சொல்கிறத கேளுங்க, உங்களுக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது, மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இருக்குது.
ம்
இப்படி அந்த அம்மா அந்த பெண்கள்கிட்ட மூளைச்சலவை மூளைச்சலவை பண்ணுது.
உரையாடல் ஆடியோ.
நீங்கள் விஐபி சந்திக்க போகிறீங்க, கொஞ்சம் அனுசரித்து போங்க, அவர்கள் விரும்புகிறபடி நடந்துக்குங்க, உங்களுக்கு எதிர்காலம் இருக்கு.
ம்
அப்போ இந்த ஆடியோவை அந்த பெற்றோர்கள் இணையதளத்தில் வைரலாக்குறாங்க. இதுதான் இந்த அம்மா கைது செய்யப்படுவதற்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. சரி, கைது செய்யப்பட்டு மதுரை சிறையில் அடைக்கப்பட்டது. இந்த அம்மா பாலியல் ரீதியான பெண்களை யாரோ விவிஐபிக்கு இந்த அம்மா தொடர்ந்து அந்த புறத்துக்கு அனுப்புது. இதுதான் சர்ச்சை.
ம்
இதை வந்து தவிர்க்கவே முடியல. இணையதளத்தில் பரவ பரவத்தான் இந்த அம்மா மேல் வழக்கு தொடர்த்தே ஆக வேணுங்கிற நிலைமை அரசுக்கு வருது. இல்லை அரசு ஊற்றி மூடிடும், அரசு ஆதாயங்களை அழிச்சிடும்.
ஊத்தி முடியும்.
வைரல் ஆகிட்டே இருக்கு, மக்கள்கிட்ட கொந்தளிப்பாகுது. ஏன்னா பாதிக்கப்பட்டவர் கல்லூரி மாணவி. அப்போ இதை இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு போகுது. இந்த அம்மா கைது செய்யப்படுது. பதினெட்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார். பதினோரு மாத காலம் இந்த அம்மாவுக்கு பிணையே கொடுக்கல.
போடுகிற எல்லா பிணையும் தள்ளுபடி செய்யப்படுது. எந்த வழக்கறிஞரும் சந்திக்க முடியல. உற்றார் உறவினர் சொந்த பந்த ரத்த சொந்த யாரும் சந்திக்க முடியல. என்ன என்ன காரணம்? இத பசும்பொன் பாண்டியன் ஒரு மூத்த வழக்கறிஞர்கிட்ட இந்த வழக்கு வருது. அப்போ இவர் தான் பெயில் பெட்டிஷன் போடுறாரு ஹைகோர்ட்டில். கிருபாகரன் ஜட்ஜு. ஏன் பதினோரு மாசமா இந்த வழக்கு ஏன் பிணை கொடுக்கல, ஏன் சார்ஜ் ஷீட் போடல? இது இப்படியே இருக்கிற க நேரத்தில் பதினோரு மாதம் இந்த நிர்மலா தேவி சிறைச்சாலைக்குள்ள நிர்வாணப்படுத்தப்படுகிறார். அடி உத எல்லாம் யாரால? பெண் கைதிகள் இருப்பாங்கல்ல, ஆ கஞ்சா விற்கிற பெண், திருட்டு வழக்கில் கைதான பெண், ரவுடி பெண்கள்
அவங்களால சித்திரவதை பண்றாங்க.
சித்திரவதை படுத்தப்படுறாங்க. அந்த அம்மாவுக்கு பதினோரு மாத கால உடை என்னன்னா உள்ளாடையும் ஜாக்கெட்டு தான். சேலை இருந்தால் அந்த தூக்கில் தூக்கில் தொங்கி இருங்கிறாங்க.
ம்
இது பாதுகாப்பு கருதி உடை உடை இல்லை. தனிமை ஜெயில், சாப்பாடு சரியா இல்லை, மருத்துவ வசதி இல்லை. இது அந்த அம்மாவை தற்கொலைக்கு தூண்டுகிற நிகழ்வு பதினோரு மாசமா நடக்குது. இந்த அம்மா ஜெயிலுக்கு, அருப்புக்கோட்டை ஜெயிலுக்கு கொண்டு வ சாரி நீதிமன்றத்துக்கு கொண்டு வராங்க. அப்படி நீதிமன்றத்துக்கு கொண்டு வரும்போது ஒசாமா பின்லாடனுடைய கும்பலை சேர்ந்தவரை கொண்டு வர்ற மாதிரி முன்னாடி ரெண்டு ஜீப்பு, பின்னாடி ரெண்டு ஜீப்பு, நடுவில் வேனு ஆயுதங்களோட நூறு போலீஸ் பட்டா கிட்ட.
பின்னாடி வர ரெண்டு
நீங்கள் அது நீதிமன்ற வளாகம் முழுக்க காவல்துறையை கட்டுப்பாடு எடுத்துக்கும், ஆயுதம் தாங்கிய கும்பல், பெரிய பில்டப். அப்போ இவ்வளவு செய்ய வேண்டிய அவசியம் என்ன? யார் குற்றவாளி? ஏ ஒன் யார், A two, A three, A four யார் குற்றவாளி?
இதெல்லாம் மறைக்கப்பட்டது.
ஆ முருகன் பேராசிரியர், அவர் எந்த விதமான ஆதாரமும் வெளியே வந்துட்டார். ஆராய்ச்சி மாணவர் கருப்புசாமி போலியா சிபிசிஐடி வழக்கு பதிவு செய்து இப்போ போலியா ஆதாரம் நீதிமன்றம் விடுதலை செய்ய செஞ்சாச்சு.
நீதி விடுவிச்சிட்டாங்க.
அப்போ இந்த பெண்களை பாலியல் ரீதியாக யாருக்காக நிர்மலா தேவி தயார்படுத்தினார்? அந்த நிர்மலா தேவன் யார்? இந்த அம்மா நிர்மலா தேவி.
அந்த நிர்மலா
இன்னொரு ஆண் யார்?
அவ அவரும் வந்து அந்த பிக்சர்லயே கொண்டு வரல, இது வரைக்கும் கொண்டு வரல.
ஏன்னா A one, A two, A three, A four எல்லாம் ஆரம்பிக்கிறதே நிர்மலா தேவிகிட்ட, முடிஞ்சு போறதோ நிர்மலா தேவிகிட்ட தான். அப்போ இந்த வழக்கு போக வேண்டிய இடத்துக்கு போகலை. பதினோரு மாத காலம் பிணை கொடு, மூணு மாசத்துலயே சார்ஜ், எவ்வளவு பெரிய குற்றவாளியாக சார்ஜ் போட்டுடணும்.
சாட்சி எடுத்துனாங்க.
பதினோரு மாசம் யாரு அந்த பதினோரு மாசம் உலகத்திலேயே பதினோரு மாதம் எந்த மனுவும் பார்க்கப்படாத ஒரே கைதி நிர்மலா தேவி தான். ஏன் மனு பார்த்தா உண்மை சொல்லிடும். மிரட்டப்பட்டார் ஜெயிலுக்குள்ளேயே. பள்ள சித்திரவதை, சிக்கல், சின்ன பண்ணம், தனிமை சிறை, தனிமை சிறை, பா பாவாடையும் சட்டையும் தான். அந்த அம்மாவுடைய செல்லுல இப்போ தண்ணியை ஊற்றி விட்டுறது, எப்பவுமே ஈரமாக இருக்கும், படுத்து தூங்க முடியாது.
ம்.
மென்டல் டார்ச்சர், மன உளைச்சல், தூக்கம் இல்லைன்னா.
ம்.
ஆ அப்போ இதெல்லாம் சிறைத்துறைக்கு ஆணையிட்ட அதிகார மையம் யார்?
ம்.
காவல்துறையில் சிபிசிஐடி விசாரணை, இது உள்து உள்துறை, உளவுத்துறை, டிஜிபி நாலேஜ் போகாமல் நடக்காது.
ம். ம்.
அப்போ டெல்லியிலேருந்து அழுத்தமா, இல்லை நாக்பூர்லேருந்து, எங்க இருந்து அழுத்தம்?
ம். ம்.
ஆ உதயகுமாரோட அந்த அம்மா உதயகுமார் பேர்ல பல முறை விஐபி சூட்டு புக் பண்ணியிருக்காங்க.
ம். ஷூட் புக் பண்ணியிருக்காங்க.
அப்போ அவரை விசாரிச்சிருக்கணும், எதுக்காயா வந்த, ஏன் தங்கின, என்ன அலுவல்?
ம். ம்.
அவர் அவர் பிடபிள்யூ மினிஸ்டர், அவர் ஏன் அவருக்கு சொந்த ஊர் மதுரை, சொந்த ஊர் மதுரை, அங்கிருந்து அங்கேயே குதிரை ஏற வேண்டிய இங்கே எதுக்கு வந்தார்?
ம். மதுரை. ம்.
இப்போ பல பிரச்சனை.
ம்.
அப்போ இதெல்லாம் விசாரணை மையம் சிபிசிஐடி போகவே இல்லை இந்த வழக்கில்.
ம். ம்.
ஏன் வழக்கில் போகலை அப்படின்னா யாரையோ காப்பாற்றுவதற்கு.
ம். ம். ம்.
இந்த அம்மா வாயை திறந்துடக்கூடாது, வாயை திறந்துடக்கூடாது.
ம். திறந்துடக்கூடாது. ம்.
அப்போ வாயை திறக்காமையே இவ்வளவு சித்திரவதை, டெய்லி அடி உத.
ம். வாயை திறந்துருந்தாங்கன்னா
ஆ அப்போ
சிறையில அவங்க கதை முடிஞ்சிருக்கு.
க கதை முடிந்தது.
ம்.
அப்போ இந்த வழக்கினுடைய சாராம்சம் பத்து வருட காலம் இப்போ அந்த அம்மாவுக்கு தண்டனை.
ம். ம்.
அமைதியாக பத்து வருட காலத்தை கழித்து விடுவதா?
அவங்க வழக்கறிஞர் வந்து நிறைய போராடி இருக்காரு. இது இவங்களால வந்து எந்த மாணவிகள், ஆமா, எந்த மாணவிகள் வந்து இது வரைக்கும் பாதிக்குதா வந்து யாரும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அவரு நிறைய வழக்குகள் வந்து முன் உதாரணமா வந்து எடுத்து சொல்லியிருக்காரு.
பசும்பொன் பாண்டியன்.
அப்படியே வந்து நீதிமன்றம் வந்து அவங்களுக்கு வந்து பத்து ஆண்டு கால சிறைவாசம் கொடுத்துருக்காங்க.
அப்போ
இது மறு விசாரணை வேணும் அப்படின்றீங்களா?
இல்லை, அதாவது பசும்பொன் பாண்டியன் என்ன சொல்றாரு, அவர் தான் வழக்கறிஞர், இந்த அம்மா என்ன உண்மையை சொல்ல மறுக்குதுங்கிறார்.
ம். ம். ம்.
உண்மையை ஆ அச்சுறுத்த கடுமையா பதினோரு மாசம் அச்சுறுத்தப்பட்டிருக்கா.
சொல்ல மறுக்குதுங்க.
பதினோரு மாசம் இந்த அம்மாவுக்கு எந்த உதவியும் கிடைக்கல, யாரையும் பார்க்க முடியல.
ம்.
அப்படின்னா இந்த அதிகார மையத்தை எதிர்க்கக்கூடிய தெம்பு திராணியை உள்ளவன் இந்த தமிழ்நாட்டில் எவனும் கிடையாது.
ம்.
அந்த நிர்மலாவை முடிவு பண்ணிருச்சு.
ம்.
அவ்வளோ பெரிய சக்தி நம்மளை மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கு.
ம். ம்.
இதை விட பெரிய சக்தி நம்மளை காப்பாற்றுறதுக்கு யாரும் இல்லை. அப்போ இந்த சக்தியிட்டே இப்போ நம்ம அடிமையாக போயிடுவோம்.
இது பின்ன ம்.
இதுதான் அந்த அம்மா எடுத்த முடிவு.
ம்.
அப்போ இதை விட பெரிய சக்தி அந்த அம்மாவுக்கு உதவ முயற்சித்தால் ஒருவேளை உண்மை வரும். அப்படி ஆளே இல்லைன்னா உண்மை மரணித்தே போகும்.
ம். இதுக்கு பின்னாடி ஏதாவது வந்து அரசியல் தலைவர்கள் இருப்பாங்களா, இல்ல காவல்துறை அதிகாரிகள் இருப்பாங்களா?
இல்லை, இப்போ இதில் நம்ம வதந்திகளை நம்பி
ம்.
ஹேசியங்களை நம்பி நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியாது.
ம்.
நீங்கள் ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் பெயர் அடிபடுது, அவருடைய ஆலோசகர் அவருடைய ஆலோசகர் ராஜகோபாலன் ஐஏஎஸ் பெயர் அடி அடிபட்டது, உதயகுமார் பெயர் அடிபட்டது.
ம். பலமா அடிபட்டது, பலமா அடிபட்டது அந்த அந்த காலகட்டத்துல. ம். ம்.
இவ்வளவு பேர் இப்போ நீங்கள் சிவகாசி ஜெயலட்சுமி கதை என்ன?
ம். ம்.
அதே தான்.
அதேதான்.
யூனிஃபார்ம், போலீஸ் யூனிஃபார்ம் போட்டு அந்த அம்மா எஸ்பியிலிருந்து எனக்கு தெரிஞ்சு அதிமுகவுடைய முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் ஒருத்தர், அவர் கூட அந்த அம்மா கூப்பையிலே பயணிச்சதால செய்தி வந்தது.
ம்.
அதிமுகவின் முன்னாள் முதலமைச்சர் அவர் கூட அந்த அம்மா கூப்பையில பயணிச்சதுன்னு அந்த அம்மாவுக்கு எஸ்பி,
முன்னாள் முதலமைச்சர் ம்.
டிஎஸ்பி, டிஐஜி எல்லாம் அந்த அம்மாவுடைய அந்த புறத்தினுடைய ரகசிய தொடர்பாளர்கள்.
ம். ம். ம்.
அந்த அம்மாவே போலீஸ் யூனிஃபார்ம் போட்டுக்குமா? அப்போ காவல்துறை அணு காவல்துறையினுடைய கவனத்துக்கு போகாம இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
அதே தான் அது ஒரு விவிஐபியை காப்பாற்றுவார். யார் விவிஐபின்னு சிபிசிஐடிக்கு மேலே சிபிஐ, சிபிஐ அதை வழக்க நிறுத்து போக வைக்குதே.
ம்.
சிபிஐயினுடைய தலைமையை விசாரிப்பதற்கு அவர்களுக்கு ஏதோ ஒரு தடை, ஏதோ ஒரு தடை.
ம். தடை.
சிபிசிஐடிக்கு போச்சுன்னா நீங்க எப்படி விசாரணை ஆணையம்?
ம்.
ஜெயலலிதாவுடைய மரணமே மர்ம மரணமா தொடருத.
மர்மமா இருக்கு. இது வரைக்கும் அதை பத்தி யாருமே பேசலையே.
ஆஹ் நீங்க ஆறுமுகசாமி ஆணையம் என்ன சொல்றாரு?
ஆட்சிகள் மாறியது, காட்சிகள் மாறியது, எதுவுமே அதை பத்தி பேசலையே.
ஆறுமுகசாமி ஆணையம் என்ன சொல்றாரு?
ம்.
பழம் கொண்ட யானை எங்க போய் சிக்கிக்கிச்சு? சகதியில சிக்கிக்கிச்சு. நீங்க சிறுநரிகளும் நாய் கூட்டமும் சென்னாய் கூட்டமும் கட்டிச்சு கொதறி பிச்சு எடுத்துருச்சுங்க. அப்ப எங்க போய் சேத்துல சிக்கிச்சு? யானை தான். யானை சேத்துல சிக்கிச்சா கதை முடிஞ்சுது. அதே போலதான் நிர்மலா தேவி சேரு சகதி கூவம் எல்லாத்தையும் அந்த அம்மா மாட்டிக்கிச்சு.
எல்லாத்துலயும் சிக்கிட்டாங்க. ம்.
அப்ப யார் அதை மீட்டு எடுப்பது?
ம்.
அப்போ ஜெயலலிதாவுக்கே இந்த நிலைமைனா
ம். சாதாரண ஒரு பேராசிரியர்.
நிர்மலா தேவிக்கு என்ன நிலைமை? நிர்மலா தேவி தப்பு பண்ணிட்டா, அது மீண்டு வருவதற்கான வழியே தெரியல.
ம். சரி, இது சம்பந்தமா வந்து இவ்வளவு கொடுமைகள் அமைச்சு மனித உரிமை ஆணையம் இதெல்லாம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்குமா? இந்த புகார் தெரிவிக்கும்.
மனித உரிமை ஆணையம், மகளிர் ஆணையம்
ம்.
யாருமே இது சம்பந்தமாக நடவடிக்கைக்குள்ள போகலை.
ம். ம். ஏன்னா இது பெண்கள் சம்மந்தப்பட்டது, மாணவிகள் சம்மந்தப்பட்ட வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
மாணவர்கள் சம்பந்தப்பட்டது. ஆமாம்,
ஆமா, இது இதுக்குள்ள மறைஞ்சிருக்க பல குற்றவாளிகள் வந்து தப்பிச்சு போறாங்களே.
அதான் இந்திய தண்டனை சட்டம் என்ன சொல்லுதுன்னா, பல குற்றவாளிகள் தப்பிச்சு போயிடலாம், ஒரு நிரபராதி மாட்டிக்கூடாது.
ம். ம். ம்.
ஒரு நிரபராதி எத்தனை குற்றவாளி வேணாலும்
மாட்டிக்கூடாது, தப்பிச்சு போயிடலாம்.
இதுதான் நம்ம இந்தியன் பீனல் ஐபிசி சொல்லுது.
ம். ம். ம்.
அப்போ இதுல குற்றவாளி வந்து தப்பிச்சு போகலாம், நிரபராதி மாட்டிக்கலாங்கிற கான்செப்டை தாண்டி குற்றவாளி தப்பிக்க வைக்கப்பட்டிருக்கிறார் காவல்துறையால், சிபிசிஐடியால், உள்துறையால், உளவுத்துறையால் தப்பிக்க வைக்கப்பட்டிருக்கார்.
ம். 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 ம்.
உள்துறை, உளவுத்துறை, சிபிசிஐடி இதை தாண்டி விசாரிக்கக்கூடிய அதிகாரம் உங்கள்கிட்ட இல்லை.
நிர்ம- நிர்மலா தேவிக்கு வழங்கப்பட்ட அந்த பத்தாண்டு கால சிறைவாசம் அது தவறுன்றீங்களா?
இல்லை நீங்க அதாவது ஏ ஒன் நிர்மலா தேவியா, ஏ டூ நிர்மலா தேவியா, ஏ த்ரீ நிர்மலா தேவியா?
ம். ம். அந்த சர்ச்சை இருக்கு.
ஆ ஒரே ஆள் இவ்வளவு பெரிய குற்றத்தை செஞ்சிருக்க முடியாது.
ம்.
ரெண்டாவது, நிர்மலா தேவி ஆண் அல்ல, பெண்ணு.
ம். பெண்.
இந்த அப்ப பெண்களை நீங்க படுக்கை அறைக்கு, கல்லூரி மாணவர்களை படுக்கை அறைக்கு தயார் செய்தது யாருக்காக?
ம்.
ஒரு கேள்வி நிக்குதா இல்லையா?
ம்.
அந்த கேள்விக்கு விடையே இல்லையா, முடிவே இல்லையா?
கண்டிப்பா, நிச்சயமா இருக்கு, நிச்சயமா இருக்கு.
ஆ, அது யாரு?
யார் அந்த மாணவிகள் யார் யாருக்கு இரையாக்கப்பட்டார்கள்?
ஆ, ஒண்ணு கைது செய்யப்பட்ட முருகனுக்கா, இல்ல அந்த ஆராய்ச்சி மாணவன் கருப்புசாமிக்கா?
ம். ம். கருப்புசாமிக்கா? ம்.
கருப்புசாமி கருப்புசாமியும் முருகனும் அவ்வளவு பெரிய உயர் அதிகாரிகள் கிடையாது.
ம்.
அவன் சொன்னா விஐபி சூட்டெல்லாம் கிடைக்காது, விஐபி சூட்டெல்லாம் கிடைக்காது.
ம். அவர் சொன்ன கிடைக்காது.
இந்த அம்மாவுக்கு அருப்புக்கோட்டையிலிருந்து மதுரை பல்கலைக்கழக கௌரவ விரி விரி விரிவுரையாளர் பதவியெல்லாம் கிடைக்காது.
ம். ம்.
சாதாரண ஆளு ரெண்டு பேருமே.
ம்.
அப்போ ஏதோ ஒரு அதிகார மையம், அந்த அதிகார மையத்தை நோக்கி போவதற்கு
ம். ம். ம்.
சிபிசிஐடிக்கு பவர் இல்லை, உள்துறைக்கு பவர் இல்லை, மகளிர் ஆணையத்துக்கு பவர் இல்லை.
யாருக்குமே பவர் இல்லை. ம். மனித உரிமைக்கும் பவர் இல்லை.
ஆ, இதுதான்.
ஆமா. ம்.
அப்போ அந்த விஐபியை பார்த்து சட்டங்கள் ஜனநாயகம் எல்லாம் பயப்படுது.
ம். ம்.
அவ்வளோ பெரிய விஐபி யார் என்பதுதான் நிர்மலாதேவி வழக்கில் ஒளிந்திருக்கக்கூடிய மர்மம், மர்மம், மர்மம்.
ம். ம். சரி, இது உங்க வந்து மேல்முறையீடுக்கான ஏதாவது சந்தர்ப்பம் இருக்குங்களா? அதுல நிரூபிக்கலாமா இவங்க?
இல்லைங்க, நிரூபிக்க வேண்டிய உண்மையை சொல்ல சொல்லக்கூடிய நிர்மலாதேவிய மௌனமா போச்சே, ஊமையா போச்சே.
ம். ம். மௌனம் ஆயிட்டாங்க. ம். அவங்க அவ்வளவு பெரிய அச்சுறுத்தல் அழுத்தம் இருக்கு.
அதாவது ஆ இந்த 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 வழக்கு கல்லூரி மாணவிகள் படுக்கை அறைக்கு தயார் செய்யப்பட்டார்கள், பாலியல் ரீதியாக தயார் செய்யப்பட்டார்கள்னா இந்த கல்லூரி மாணவிகளுக்கு யாரும் தெரியாது.
ம். ம்.
ஆனா கல்லூரி மாணவிகளை மூளைச்சலவை செய்த நிர்மலா தேவிக்கு தெரியும்.
ம். ம்.
அது யார் நிர்மலா தேவி கையை காட்டுறாருன்னா நிர்மலா தேவி கையவே காட்டல.
ம். ம்.
என்னோடு முடிந்து போகட்டும், என்னோடு முடிந்து போகட்டும், என்ன எப்படியே வெளியே விட்டுருங்கய்யா.
ம்.
நீங்க வழக்கறிஞர் பசுமொழியும் பல முறை வற்புறுத்தி கேட்கிறாரு.
யாரையும் காட்டி கொடுக்க அவர் தயாரா இல்லை.
ஆ, ஏன்னா காட்டி கொடுத்தா உயிர் உத்தரவாதம் இல்லை, உயிருக்கு உத்தரவாதம் இல்லை.
ம். உத்தரவாதம் இல்லை.
அப்போ அவ்வளவு பெரிய சக்தி யாரு?
ம். ம்.
அந்த சக்தி, அந்த விவிஐபி, இதுதான்.
ம். ம். ம்.
அப்போ அந்த விவிஐபியை விசாரிக்கக்கூடிய அளவுக்கு சட்டம் பலமா இல்லை, பலவீனமா இருக்கு.
ம். ம். பலவீனமாயிட்டு
இதுதான் இந்த வழக்கினுடைய சாராம்சம்.
பிவிவிஐபி வந்து அவங்க வந்து காட்டி கொடுக்காததுக்கு வந்து காரணம் இதுதான் சொல்லிட்டு அழுத்தம் சொல்லுவாங்க.
உயிர் பயம்தான். உயிர் உயிர் பயம். நீங்க நிர்மலாதேவியினுடைய பதினோரு மாத கால சிறை தண்டனை கொடூரமானது.
ம். அதுதான். ம்.
நிர்வாணப்படுத்தப்பட்டு, தாக்கப்பட்டு, சாப்பாடு மறுக்கப்பட்டு, மருத்துவ உதவி மறுக்கப்பட்டு, பதினோரு மாத காலம் யாரையும் பார்க்க விடாமல் தனிமை சிறை, கோர்ட்டு கொண்டு போனால் நூறு நூறு நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறை,
ம். ம். ஆமா, காவலர்கள். ம். ஒரு பெரிய தீவிரவாதி போல அவங்களை காமிச்சிட்டாங்க.
கணவன் பார்க்க கணவன் பார்க்கல, பிள்ளைங்க பார்க்கல, அப்பா பார்க்கல, அம்மா ரத்தம் யாரு?
ம். பிள்ளைகள் பார்க்கல.
அப்போ பதினோரு மாசம் இந்த நிர்மலாதேவி யாரும் நெருங்க முடியலன்னா
ம். ம். அவர் மிகப்பெரிய ஒரு சக்தி.
ஆ, அதுதான் விஷயம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.